இங்க ஒரு குப்பை தொட்டியில ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடக்குது. அங்க இருக்கிற சிசிடிவியை செக் பண்ணதுல சந்தேகப்படுற மாதிரி ஒருத்தன் இருக்கான்னு சொல்லிட்டு போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப அவனை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு முன்னாடி அவனை 6 மணி நேரம் எந்த கேள்வியும் கேட்காம அமைதியா ஒரு ரூமுக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுறான். தான் பேக்ல இருக்கிற மெடிசனை கேட்டு கத்துறான். எதுக்காக அந்த மெடிசன் எடுக்கிறேன்னு கேட்டா தன்னோட மெமரி பவரை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்குன்னு சொன்னவன் இவனை அரெஸ்ட் பண்ணதுல இருந்து இவனை அரெஸ்ட் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்ததுல இருந்து அங்க நடந்த சின்ன சின்ன தப்பெல்லாம் நோட் பண்ணி ஒண்ணு கூட மறக்காம அக்யூரேட்டா சொல்றான். அதனால வாயடிச்சு போன போலீஸோ இவனை டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இவனை டெஸ்ட் பண்ண டாக்டர் இது ஒரு ரேர் கண்டிஷன், உலகத்துல இந்த மாதிரி ஒரு 50 பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்றாரு. இப்ப அங்க இருக்கிற ஒரு ரிப்போர்ட்ல ஒரு டாலரை வரைகிறான். அந்த டாலரோ இறந்து போன அந்த பொண்ணோட கழுத்துல இருந்தது. போலீஸ் இப்ப இவன் மேல சந்தேகம் அதிகமாகி இந்த டாலர் எங்க பார்த்தேன்னு கேக்குற தான் ட்ரைனிங் எடுக்கிற ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிட்டு போக சொல்றான். அங்க கூட்டிட்டு போனதும் அந்த ஸ்விம்மிங் பூல்ல குதிச்ச இவன் வெளியில வராம உள்ளே உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கான். தண்ணிக்குள்ள போயிட்டா இவனுக்கு ஒரு பவர் இருக்கு. அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் இவனால பார்க்க முடியும். இப்போ தண்ணிக்குள்ள போனவன் அந்த கொலை நடக்கிற இடத்துக்கு போய் அங்க இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தவன் போலீஸ் கிட்ட வந்து அங்க இருக்கிற தண்ணியில இருக்கிற ரிஃப்ளெக்ஷன்ல தான் அந்த செயினை பார்த்தேன்னு சொல்றான். போலீஸ் அங்க இருக்கிற கேமராவை செக் பண்ணி பார்த்தா இவன் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல செயின் இருக்கு. அதோட இவன் போனதுக்கு அப்புறம் அந்த கில்லர் வந்து செயினை எடுத்துட்டு போகிறான். அதனால போலீஸ் இவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்ப அந்த கில்லரை பிடிக்கிறதுக்காக இவன் கிட்ட உதவி கேட்டு போனா மறுபடியும் இவன் தண்ணிக்குள்ள போய் அந்த கில்லரோட வீட்டையும் கண்டுபிடிச்சு கொடுக்குறான். அடுத்து கில்லரோட ஃபேஸை இவன் பார்க்கலான்னு போறப்ப தண்ணிக்குள்ளேயே ரொம்ப நேரம் இருந்ததுனால மூச்சு முட்டி மயக்கமாக்கிடுறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.